என்னை பின்பற்றி வா.
You follow me.
என்னை பின்பற்றி.
You follow me.
ஜெபத்தை கேட்கும் எங்கள் தேவா.
Young man, young woman,
வாலிபனே, வாலிப பெண்ணே, எப்படிப்பட்ட உடை வாங்க வேண்டும், உடுத்த வேண்டும் என்று உனக்கு தெரிய வேண்டும்.
you should know how to dress. Not transparent dress.
அப்படியே சரீரம் மற்றவர்களுடைய கண்களுக்கு தெரியும்படியான உடை அல்ல.
Some go and buy transparent dresses.
ஒரு சிலர் போய் எனக்கு கண்ணாடி போன்ற உடை வேண்டும் என்று கேட்டு வாங்குகிறார்கள்.
I don't know why they dress.
ஏன் உடை உடுத்துகிறீர்கள்?
அப்புறம் என்ன சொல்றது? என்ன பார்க்கறான்?
Then you complain about the young boy. He keeps looking at me all the time.
உன்னை ஏன் பார்க்க மாட்டான்?
If you are dressed transparently, why won't he look at you?
அவன் உன்னை பார்க்கறது நீ தான் காரணம்.
You are the cause for his eyes to fasten on you.
உனக்கு உடுக்கிறது எப்படின்னு தெரியணும்.
You don't know how to dress yourself properly.
ஏன் சரியா உடுக்கல?
And why are you not modestly dressed?
Loose.
Loose.
வேற என்ன சொல்றது?
I am provoking you to think.
Should be in the mental hospital.
Basically, you should be inside the mental hospital.
How do you dress?
எப்படி உடை உடுக்கிறாய்?
Where are you standing?
Where are you எங்கே நிற்கின்றாய்?
If you have got the spirit of sound mind,
தெளிந்த புத்தி இருக்கும் என்றால், And dress yourself and cover yourself.
கையை நல்லா மூடணும். உங்க சரீரத்தை நல்லா மூடணும்.
And you must cover your body.
இப்ப அப்படி இல்லை.
Now it's not like that.
எவ்வளவு தெரியணுமோ அவ்வளவு தெரியட்டும்.
The neck is so low.
அப்புறம் மாத்திரம் என்ன பார்க்கறான்?
And then you say somebody is looking at you.
May the Lord bless you.
கடவுள் உங்களை பேண்ட், ஷர்ட், சுடிதார் வாங்கும் பொழுது ஆசீர்வதிப்பாராக.
Give you the spirit of sound mind.
தெளிந்த புத்தி உங்களுக்கு கொடுக்கப்படுவதாக.
The sick.